உங்கள் நிலம் உங்கள் அனுமதி. இப்போ வந்து நேற்றைய வீடியோவில் வந்து ஊராட்சி பகுதியில் வந்து நம்ம வந்து சாலை பராமரிப்பு சான்றிதழ் வாங்குவது எப்படி அப்படிங்கிறத பார்த்தோம். இன்றைக்கி பேரூராட்சி, அதாவது டவுன் பஞ்சாயத்தில் வந்து சாலை பராமரிப்பு சான்றிதழ் வாங்குவது எப்படி? சேம் தான், அதே இதுதான். ஊராட்சி பகுதியில் நீங்கள் என்ன ஆவணங்களை வந்து சமர்ப்பிச்சிங்களோ அதே விஷயந்தான். உங்களுடைய கிரைய ஆவணம், உங்களுடைய வருவாய் ஆவணங்கள், அனுமதியற்ற மனைப்பிரிவிலிருந்து வரக்கூடிய அந்த லேஅவுட்டோட தெளிவான வந்து காப்பி, அதாவது அந்த வரைபடம், இது எல்லாத்தையும் சேர்த்து டவுன் பஞ்சாயத்து ஆஃபீஸ்க்கு போகணும். அதாவது பேரூராட்சிக்கு போனீங்கன்னா எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர், செயல் அலுவலர்னு ஒரு பதவி இருக்குது. அவர்கிட்ட போய் நீங்கள் உங்களுடைய விண்ணப்பத்தை நீங்கள் வந்து சாலை பராமரிப்பு சான்றிதழுக்கு உண்டான அந்த விண்ணப்பத்தை நீங்கள் வந்து கொடுத்தீங்கன்னா, உங்களை ஆவணங்களோட சேர்த்து கொடுத்தீங்கன்னா, அவர் வந்து சம்மந்தப்பட்ட கீழ் அதிகாரிக்கு வந்து ஒரு டிபிஐன்னு சொல்லி ஒரு போஸ்ட் இருக்குது, டவுன் பிளானிங் ஆஃபீஸர்னு ஒருத்தர் இருப்பாங்க. அவங்க உங்களுடைய இடத்த வந்து கள இட நேராய்வு செஞ்சு திருப்பி வந்து டவுன் பஞ்சாயத்து ஆஃபீஸர், அதாவது வந்து செயல் அலுவலர், எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸருக்கு வந்து சமர்ப்பிப்பார். அவர் வந்து அந்த ரெக்கார்ட்ஸு, அந்த டவுன் பஞ்சாயத்தில் வந்து அந்த அனுமதியற்ற மனைப்பிரிவு சம்பந்தமான வந்து ரெக்கார்ட்ஸ், மற்ற விஷயங்கள், அந்த சர்வே நம்பருக்கு உண்டான விஷயங்கள் எல்லாமே வந்து சரிபார்த்து அவர் வந்து சரி, இதை வந்து சாலை பராமரிப்பு சான்றிதழ் நம்ம கட்டுப்பாட்டில் தான் வந்து இந்த இடம் இருக்குது, இந்த அனுமதியற்ற மனைப்பிரிவு நம்ம கட்டுப்பாட்டில் தான், நம்மளுடைய டவுன் பஞ்சாயத்தில் தான் இருக்குது, நம்ம பேரூராட்சியில் தான் வருதுன்னு சொல்லி அவர் அதை உறுதி செய்யும் பட்சத்தில் வந்து உங்களுக்குரிய சாலை பராமரிப்பு சான்றிதழ் வழங்குவார். உங்கள் நிலம் உங்கள் அனுமதி.